தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுடைய அளப்பெரும் கிருபையை கொண்டு காலையிலிருந்து இதுவரையிலேயும் நடைபெற்ற தமிழ் மாநில இமாம்கள் பேரவையினுடைய மாபெரும் மீலாது மாநாட்டில் தலைமை பொறுப்பிலே இருந்த தலைவர்களுக்கும் முன்னிலை வகித்து நடத்தி கொண்டிருந்த மஹல்லாவினுடைய முக்கியஸ்தர்களுக்கும் கருத்துரையாற்றிய உலமா பெருமக்களுக்கும் அதை அழகான முறையிலே வழிநடத்தி சென்ற கண்ணியத்திற்குரிய நடுவர் ஆசிரியர் பெருந்தகை ஹசரத் அவர்களுக்கும், அது மட்டுமல்லாமல் விருது பெற்று ஏற்புரையாற்றி நம் அனைவருக்கும் அழகிய வாழ்வியல் நெறிகளை சொல்லிக் கொடுத்த அல் ஜாமியா பாக்கியாத்து சாலிஹாத் மதரசாவினுடைய கண்ணியத்திற்குரிய முதல்வர் எங்களுடைய ஹசரத் கிபுலா அவர்களுக்கும், இன்னும் இந்த மஜ்லிஸ் அருமையான முறையிலே நடந்தேறுவதற்கு பல வகைகளில் ஒத்துழைத்தவர்கள், மதிய உணவு ஏற்பாட்டில் ஒத்துழைத்தவர்கள், இடையிலே தேநீர் வழங்கி அதே போல பசியார கஞ்சி வடைகளை எல்லாம் வழங்கி ஒத்துழைத்த இளைஞரணியை சார்ந்த இளைஞரணி நண்பர்களுக்கும், இன்னும் இந்த நிகழ்வில் ஆரம்பத்திலிருந்து இறுதி வரையிலேயும் அமைதியாக கலந்து கொண்டு சிறப்பித்து கொடுத்த அனைத்து மஹல்லாவைச் சேர்ந்த மக்களுக்கும், குறிப்பாக மாலை நிகழ்வில் மாணவி புகழை பாடி நம்மையெல்லாம் மதிமயங்கச் செய்த அதாஇயாவினுடைய அங்கத்தினர்கள் அனைவருக்கும் எங்களுடைய சுல்தா எங்களுடைய இமாம்கள் பேரவையின் சார்பாக நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரல் ஜஸாஇ வ அஹ்சனல் ஜஸாஇ ஃபித்தாரைன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محمد وآله وصحبه وبارك وسلم عليه. اللهم أنت السلام منك السلام وإليك يرجع السلام وتباركت يا ذا الجلال والإكرام. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال بالرغائب وحسن الخواتم ويستسقى الأمام وجه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعد كل معلوم لك. لا إله إلا الله الحليم الكريم. سبحان رب العرش العظيم والحمد لله رب العالمين. نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم. لا تدع لنا ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا حاجة هي لك رضا إلا قضيتها ويسرتها يا أرحم الراحمين. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم ارزقنا علم التوحيد وعمل الإخلاص وحسن الخاتمة. اللهم ارزقنا علما نافعا وعملا متقبلا ورزقا واسعا وحلالا طيبا شفاء من كل داء. اللهم يسر لنا يسر أمورنا أمور الدنيا والآخرة إنك على كل شيء قدير. اللهم افتح لنا أبواب الخير وأبواب الرزق أبواب القوة أبواب الصحة أبواب العفة أبواب العافية أبواب العلم أبواب المعرفة أبواب الحكمة أبواب البركة والرحمة في الدين والدنيا والآخرة إنك على كل شيء قدير. اللهم اهد لنا واهد بنا. اللهم انصرنا وانصر بنا. اللهم أنت ربي لا إله إلا أنت عليك توكلت وأنت رب العرش الكريم. ما شاء الله كان ما لم يشاء لم يكن ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أعلم أن الله على كل شيء قدير وأن الله قد أحاط بكل شيء علما. اللهم إني أعوذ بك من شر نفسي ومن شر كل دابة أنت آخذ بناصيتي أن ربي على صراط مستقيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على.